ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் டு மிஸ்ரா தோலா அவர் சேனல் பதினெட்டு மூணு இருபத்தி நாலு விண்வின் எழுநூற்றி அறுபத்தி ஒன்று ஒன்றா நம்பர் ஏழு ரெண்டு ബി ബോർഡ് മൂന്ന് രണ്ട് ആറ് സി ബോർഡ് മൂന്ന് ജീറോ രണ്ട് ആൽബോർഡ് രണ്ട് മൂന്ന് ഏഴ് രണ്ടായിരം സെറ്റ് ആയിരം എട്ട് മൂന്ന് രണ്ട് ഏഴ് ఎవతిరండు మూడు బిసి ఇరు మూడు అరవై అరవత్ మూను ఏసీ ఎ 72 மூணு ஸ்கீஷா எடுத்துக்கோங்க த்ரீ டிஜிட் ஏவிசி ஏழுநூற்றி இருபது இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு முப்பது முப்பத்தி ரெண்டு ముప్ప మూడు అరవై అరవత్ ஃபோர் டிஜிட் ஹெல்தி சேனலில் பார்க்கலாம் ஆல் த பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ் ஹெல்தி சேனலை மிஸ் பண்ணாதீங்க அப்புறமா நீங்கள் தான் வருத்தப்படுவீங்க